கிருஷ்ணா, காலம் எப்படி நம்மை இயக்குகிறது? அசுரர்களில் நான் பிரகலாதன். பிறப்பால் பிரகலாதன் ஒரு அசுரன். ஆனால் அவனை வைணவ உலகம் பிரகலாத ஆழ்வார் என்றே கொண்டாடுகிறது. பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவனாகவோ தாழ்ந்தவனாகவோ ஆவதில்லை. அவன் செயலே அவனை தீர்மானிக்கிறது. அசுர குலத்தில் பிறந்தாலும் நல்ல ஒழுக்கத்தால் உயர்ந்த அவன் எனக்கு இணையானவனே. இயக்குபவர்களில் நான் காலம். காலம் எப்படி நம்மை இயக்குகிறது? காலம் பல தளங்களில் இயங்குகிறது. ஒன்று, நம் கடிகாரம் காட்டும் காலம். காலையில் எழ வேண்டும், தொழில் புரிதல் வேண்டும், மதியம் உணவு, இரவு உறக்கம் என்று கடிகாரம் நம்மை செயலாற்றல் முறையில் இயக்குகிறது. இன்னொன்று, நாட்காட்டி சொல்லும் நேற்று, இன்று, நாளை என்ற காலக்கணக்கு. எதிர்காலம் பற்றிய நம் கனவுகள், பயங்கள் மற்றும் அவற்றால் நாம் செய்யும் செயல்கள், வரும் காலத்திற்கு என்று நாம் சேர்த்து வைப்பது போன்றவை. கடிகாரத்தையும் நாள்காட்டியும் தவிர்த்து நம் மன அளவில் செயல்படும் காலம். நாம் ஏதோ ஒருவராக இருக்கிறோம். நாம் யாரோ ஒருவராக ஆக விரும்புகிறோம். இதற்கு இடையில் உள்ள கால இடைவெளியில் நாம் பணக்காரனாக, அறிவாளியாக என்று ஏதேதோ ஆக விரும்புகிறோம். நமக்கும் நம் லட்சியத்திற்கும் இடையில் இருப்பதுதான் காலம். நம்மை நம் லட்சியங்களை நோக்கி செயலாற்ற வைப்பது காலம். ஆசைகள் இல்லை என்றால் காலம் நின்று போகும். எதிர்காலம் பற்றிய கனவில் பயத்தில் நாம் நிகழ்காலத்தை இழந்து கொண்டு இருக்கிறோம். காலம் நம்மை செலுத்துகிறது. செலுத்துபவர்களில் நான் காலமாக இருக்கிறேன். நாளை என்று ஒன்று இல்லை என்று யோசித்துப் பாருங்கள். உங்களுடைய இன்று எப்படி மாறுகிறது என்று தெரியும். சொல்லப்போனால் நாளை என்று ஒன்று கிடையவே கிடையாது. நாளை என்பது ஒரு கற்பனை. காலத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம்.